அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம இஸ்லாமிய மறுமலர்ச்சி வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொடர் வந்து போட்டிருந்தோம். அது தொடர்னு போடல, ஒரு சின்ன சின்னதாக பிட்டு பிட்டாக, அது பிட்டு பிட்டுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஐம்பது நிமிஷம்லாம் பேசியிருக்கேன். அந்த மாதிரி வீடியோலாம் இப்போ போட்டது எதுக்காகனா அதனுடைய வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி நம்ம போட்டிருந்தோம். அதில் வந்த சில கமெண்ட்டுகள், அந்த கமெண்ட்டுகளுக்கான விளக்கங்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டு கமெண்ட்டு தான் மேஜராக, மற்ற எல்லா கமெண்ட்டும் வந்து பெருசாக எதுவும் விமர்சன பதிவு வரல. ரெண்டு கமெண்ட்டு மட்டும் முக்கியமான கமெண்ட்டு. ஏன்னா நம்ம கருத்தியல் சார்ந்த சகோதரர்களை எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களுக்கான விளக்கங்களாக அது இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நம்ம போடுறோம். அதனால் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Allahu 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 Allah Allahu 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 Allah Allahu Allahu Allah.
இதில் முதல் கேள்வியாக நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, ஒரு சகோதரர் வந்து கமெண்ட் போட்டிருந்தார். என்ன கமெண்ட் போட்டிருந்தாருன்னா, இந்த உம்மத்து வந்து எலும்பாது, இருந்தாலும் உங்களுடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள், நல்ல முயற்சி அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாரு. இன்னும் சில பேருமே வந்து எப்படி கமெண்ட் போட்டிருந்தாங்கன்னா, பொதுவாக எல்லா வீடியோக்கள்லையும் வரக்கூடிய கமெண்ட் என்னென்னா, இந்த உம்மத்து வந்து எலும்பாது, இந்த உம்மத்து வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்டுகள் திரும்ப திரும்ப போடப்பட்டுச்சு. சில பேர் வந்து உம்மத்தே செத்து போச்சுன்னுலாம் சொல்கிறாங்க. செத்து போச்சு, அது எந்திரிக்காது, அவ்வளோதான், பணத்துக்காக தாவா பண்ணுற அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான கமெண்ட்டும் வந்துச்சு. முதல்ல நம்ம அந்த மாதிரி தாவா ஏதாவது பண்ணோமான்னு கேட்டிங்கன்னா பெரிய அளவுலலாம் நம்ம ஒன்றும் பண்ணலை. பெரிய சோம்பேறினா நம்ம தான். ஏன்னா வந்து ஒரு வீடியோவும் உருப்படியாக போட்டது கிடையாது. வீடியோ போடுறது மட்டும்தான் தாவாவான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. ப்ராக்டிக்கலாகவும் ஒன்றும் இல்லை, வீடியோ வழியிலையும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நிலைமை. நம்ம போட்ட வீடியோக்கள் எதுக்காகனா, ஒரு பத்து விஷயம் யோசிச்சப்போ ஒரு விஷயம் செய்வான்ல, அந்த மாதிரியான கேட்டகரியில் தான் நம்ம இருக்கிறோம். பத்து விஷயம் யோசித்து இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் செய்யணும்னு பிளான் பண்ணிவிட்டு ஒன்றுமே செய்யாமல் ஒன்றே ஒன்று செஞ்சுட்டு உட்காந்துருப்போம்ல, அந்த நிலமையில நான் இருக்கிறேன். எனக்கு வந்து கமெண்ட்டு பார்த்தீங்கன்னா, முயற்சிக்கு வாழ்த்துக்கள், ரொம்ப thanks. ஆனால் ஆனால் நீங்கள் போட்ட அந்த கமெண்ட் உம்மத்து செத்து போச்சு அப்படிங்கிற பார்வை வந்து எனக்கு கிடையாது. எனக்கு என்ன பார்வை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உம்மத்து செத்து போச்சுங்கிற மனநிலையோ இல்லை வந்து அது எலும்பாதுங்கிற மனநிலையோ இல்லை, செயலிழந்து இருக்குது. ஒரு இயந்திரம் ஒரு இயந்திரம் வந்து செயலிழந்து இருக்குது, அதுக்கான கரண்ட்டு கொடுக்கப்படலை, அது உள்ளே வந்து நிறைய உதிரி பாகங்கள் வந்து பழுதடைஞ்சு இருக்குது. இந்த நிலையில் இருக்கக்கூடிய எந்திரத்தை நீங்கள் பிளக்கு போட்டாலும் ஓடாது. அதே நேரத்தில் உதிரி பாகங்க பாகங்களை மட்டும் சரி செஞ்சிட்டாலும் ஓ ஓடாது. இதுக்கிடையில் அந்த எந்திரத்தை வச்சு விளையாடக்கூடிய சில குழந்தைகள் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சுவிட்சு போர்டில் ஒயரையே மாட்டாமல் சுவிட்சை போட்டு போட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. சுவிட்சு போட்டாச்சு, என்ன மிஷின் ஓடலை மிஷின் ஓடலைங்கிறாங்க.
சில பேர் வந்து போட்டுட்டு ஆ ஓடும் கண்டிப்பாக, கொஞ்ச நேரத்தில் கரண்ட் வந்துருச்சுன்னா ஓடும்னு சில பேர் பேசுகிறாங்க. இப்படியாகவே ஒரு எந்திரத்தை வச்சு விளையாடுற மாதிரி தான் நம்ம சமூகம் இருக்குது. எந்திரம் தான் உம்மத்துன்னு வச்சுங்களேன். உம்மத்துக்குள்ள உதிரி பாகங்கள் எல்லாமே பழுதடைஞ்சு இருக்குது. பழுதடைஞ்சு இருக்கக்கூடிய உதிரி பாகங்களை சரி செய்யணும்னு நினைக்கிறவங்க ஒரு பக்கம், இல்லை பிளக்கு போட்டு சுவிட்சை ஆன் பண்ணி கரண்ட்டு போயிருச்சுன்னா அது ஓடும் அப்படின்னு நம்புறவங்க ஒரு பக்கம், இதுக்கிடையில பிளக்கே மாட்டாமல் சுவிட்சை மட்டும் போட்டு என்ன ஓட மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடியவங்க ஒரு பக்கம், இல்லை அந்த மாதிரி அந்த எந்திரத்தை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கவங்க ஒரு பக்கம். விளையாடிக்கிட்டு இருக்கவங்க உலமாக்கள்னு வச்சுப்போம். இந்த உம்மத்து வந்து இந்த மாதிரி கிடக்குதுன்னு வச்சுப்போம். கரண்ட்டு சப்ளையும் வேணும், உதிரி பாகங்களையும் சரி பண்ணணும். இது எல்லாத்தையும் சரி பண்ணால் அது ஓடும். அதை ஓட வைக்கிறதுக்கான முயற்சியை எல்லாரும் தான் செய்கிறாங்க, செய்யவும் செய்கிறாங்க. அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவங்கவுங்களுடைய அளவுக்கு யோசிக்கிறாங்க. இதை சரி செஞ்சுட்டா ஓடிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உதிரி பாகங்களை சரி செஞ்சுட்டா ஓடிடும்னு ஒரு ஆள் நினைக்கிறாரு. இல்லை கரண்ட் சப்ளை இருந்தால் தான் ஓடும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இன்னொருத்தர் சொல்கிறாரு உள்ள ஒயர் ரெண்டு மூணு எலி கடிச்சு கிடக்குது அதையும் சரி பண்ணணுங்கிறாரு. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணங்கள் சொல்கிறாங்க. எல்லா காரணங்களுமே சரி செய்யப்பட்டால்தான் உம்மத்து வந்து எழ முடியும், எந்திரம் ஓட முடியும். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு பணி செய்ய தான் செய்கிறாங்க. அவங்கவுங்களுடைய ரூட்டில் அவங்கவுங்க செய்கிறாங்க. அப்போ செய்கிறவங்க வந்து அவங்களுடைய பணியுடைய அணுகுமுறைகள் வேற வேறையாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து திட்டுவாங்க, ஏன் இந்த உம்மத்து வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்னு பேசுவாங்க. அப்படி பேசினவங்களுடைய தாக்கத்தினால தான் நீங்கள் இப்படி பேசுகிறீங்க. ஆனால் அவங்க எதுக்காண்டி பேசுனாங்கங்கிறது இருக்குல்ல. அவங்க வாத்தியாராக இருக்கிறாங்க, ஸ்டூடெண்ட் இருக்கிறாரு, உன்னை பார்த்து படிடா முட்டாள் அப்படிங்கிறாருன்னு வச்சுங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டை பார்த்து ஒரு வாத்தியார் சொல்கிறாரு, படிடா முட்டாள், நான் சொல்லித்தரேன்ல படி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லி கொடுக்குறாருன்னு வச்சுப்போம். சொல்லி கொடுக்குறவர் அவரை பார்த்து முட்டாள்னு சொல்கிறாரு. ஆனால் பக்கத்தில் உட்காந்துருக்கிற நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஓ அவனை படிக்க வைக்கணும்னா நம்ம முட்டாள்னு சொல்றோம். நம்ம படிக்கிறத பற்றி நம்ம யோசிக்கல, அவனை வந்து படிக்க வைக்கணுங்கிறதுக்காண்டி ஏன் முட்டாள் ஏன் முட்டாள் முட்டாள்னு பக்கத்தில் இருக்கிறவனை பார்த்து சொன்னோம்னா அது சரியான அணுகுமுறையாக இருக்குமா? உம்மத்து செத்து போச்சுன்னு சொல்கிறவரு எதுக்காண்டி சொல்கிறாருன்னா உயிர்ப்பிக்கணும், அந்த வேலையும் பார்த்துக்கிட்டே சொல்கிறாரு. நம்ம சும்மா இவங்க எல்லாரையும் நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு நம்ம வந்து செத்து போச்சு செத்து போச்சுன்னு சொல்கிறதுக்கும் அவங்க சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்போ அதனால் வந்து உம்மத்து செத்துருச்சுனோ உம்மத்து எலும்பாதனோ அந்த மாதிரியான நெகட்டிவான வார்த்தைகளை பேசாதீங்க. ஒன்று பேசுனா நல்லதே பேசுங்க, இல்லைன்னா வாய் மூடிடுங்க. குர்ஆன் சொல்கிறது தான். அப்போ அந்த அடிப்படையில் நம்ம இருக்கிறது நல்லது. அதுலேயும் குறிப்பாக இந்த மாதிரி நெகட்டிவான வேர்ட்ஸ்லாம் தயவு செஞ்சு ஏன் வீடியோ கமெண்ட்டில் போடாதீங்க. ஏற்கனவே நான் ரொம்ப நெகட்டிவான ஆள். நான் ஏதாவது டிமோட்டிவ் பண்ணிட்டாங்கன்னா நான் போட மாட்டேன், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் திருத்திக்கிட்டு வரேன், போடுவேன். ஆனாலும் எதுக்காக சொல்கிறேன்னா இந்த மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா நீங்கள் உம்மத்தை வந்து வேறுபடுத்தி பார்க்குறீங்க, நான் அந்த உம்மத்தில் ஒருத்தனாக இருந்து பார்க்குறேன். அப்படி பார்க்கும்போது ஒரு சில பேருக்கு வந்து யதார்த்தம் இதுதானே அப்படின்னு சொல்லி உணர்ந்து பேசுகிறவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க. யதார்த்தத்தை உணர்ந்தாலும் கவலைப்பட்டு பேசுகிறவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க. அதுலேயே முடங்கி போகிறவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் நான் ஒரு கேட்டகரி. அதனால் இந்த மாதிரி கமெண்ட்ஸு நம்மள்கிட்ட வர வேணாம்.
முத இது இதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் செயலிழந்து இருக்கக்கூடிய இயந்திரத்தை வேலை செய்ய வைக்கணும்னா அதுக்கு வந்து கரண்ட்டும் தேவை, உதிரி பாகங்களையும் சரி செய்யணும். இது எல்லா பணிகள்லையும் நம்ம முற்படணும், எல்லா வகையிலையும் முற்படணும். முடிஞ்சால் ஸ்பேர் பார்ட்ஸை மாற்றவும் செய்யலாம். ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து சில விஷயங்கள் பழசாக இருக்குது, இந்த விஷயங்கள் வந்து இப்படி மாற்றினா தான் இது ஓடும், இன்றைக்கி காலத்துக்கு இந்த மிஷினை இந்த வ வகையில் ஓட்டினா மட்டும்தான் இது செயலாக இருக்கும் அப்படின்னா அந்த வகையிலையும் ஓட்டுவதற்கு முற்படலாம். ஆனால் முற்படுறதுக்கு என்ன வச்சுருக்கோம், என்ன பிளான் வச்சுருக்கோம், என்ன மாதிரி எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம், அதெல்லாம் தான் நம்ம கிட்டே இருக்கணும். இந்த உம்மத்தை வந்து உயிர்ப்பிக்கணும். உயிர்ப்பிச்சா எப்படி உயிர்ப்பிக்கணும்னா, இந்த உம்மத்தை பார்க்கக்கூடிய ஒருத்தன் வச்சா இந்த மாதிரி ஒருத்தனா நம்ம இருக்கணும், இந்த கூட்டத்தில் ஒருத்தனா நம்ம இருந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கணும். அது எதுக்காக இருக்கணும்? அநியாயக்காரனை பார்த்து வரக்கூடிய ஆசையாக இருக்கக்கூடாது. கேஜிஎஃப்ல வர வில்லன் தங்க கடத்துறாங்கிறதுக்காண்டி நான் தங்க கடத்தினா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிற மாதிரியான எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடாது. அவன் நல்லவனா இருக்கணும். நம்ம உம்மத்தை பார்த்தா இவன் ம மக்களுக்கான சேவை செய்யக்கூடியவன், இவன் நல்லவன், இவனை மாதிரி ஒருத்தனா தான் இருக்கணும், எவ்வளவு சரியாக பார்க்குறான், அவனுடைய பார்வை ஒன்று ஒன்று சரியாக இருக்குது, அவனுடைய செயல்கள்லாம் சரியாக இருக்குது, அந்த மாதிரி தான் நம்மளும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய வகை வகையில், அந்த ஆசையை தூண்டக்கூடிய வகையில் ஒரு கட்டமைப்புனா இப்படி தான் இருக்கணும். அந்த கட்டமைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய தொண்டர்கள்னா இப்படி தான் இருக்கணும். என்னைக்கோ வாழ்ந்த தலைவர் அவருடைய கோட்பாடுகளை இன்னும் கரெக்டாக கனக்கச்சிதமாக ஃபாலோ பண்ணுறாங்க, ஒவ்வொரு விஷயங்களையும் சரி இருக்குது, எந்த விஷயத்துலையும் தப்பு இல்லை, யாருக்கும் நோவினை செய்யலை அப்படிங்கிற வகையில் அப்படியான ஒரு கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய சூழல்ல நம்ம இருக்கணும். அதெல்லாம் உருவாக்கின பிறகு அது அதை உருவாக்குற முயற்சியில் இருந்தாலே போதும். தவறான பாதையில் ஓடிக்கிட்டு இருக்கிறத விட சரியான பாதையில் திரும்பி நிற்கிறதே பெஸ்ட்டுன்னு மௌதூதி சொல்றாரு. அப்போ நம்ம திரும்பி நிற்கிறதோட இல்லாமல் நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம், வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா ஓடுவோம். அந்த மாதிரி முயற்சிகளுக்குள்ளே போகிறது தான். நம்ம என்ன முயற்சி செஞ்சோங்கிறது தான். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு சுயநலம் இருக்குது. நம்ம ஒரு வேலையை செய்கிறோம்னா அந்த வேலையினால நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாதா, நம்மளுக்கு அதில் விதிவிலக்கு ஆயிட மாட்டோமா? அந்த உம்மத்து செத்து போச்சுங்கிறீங்க, செத்து போன உம்மத்துல நானும் ஒருத்தன், அதில் நான் விதிவிலக்காக இருக்க வேணாமா? அப்போ அதுக்காகத்தான் நம்ம பணி செய்யணுமே தவிர, அதனால நீங்கள் பணி செய்யுங்க. எப்படிப்பட்ட பணி செய்கிறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லவங்களா இருக்கணும், நம்ம நல்லவங்களா இருக்கணும். நம்ம வந்து நம்மளுடைய ஆக்டிவிட்டியில் எப்படி இருக்கணும்னா ரெண்டே விஷயம்தான். நம்ம அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டுறணும், அல்லாஹ் சொல்லி கொடுத்த விஷயங்கள்ல சரியாக இருக்கணும், பாவங்களிலிருந்து விலகி இருக்கணும். இது இது ரெண்டும் இருந்தாலே நமக்கான ரூட்டை அல்லாஹ் போட்டு கொடுத்துருவான். சரி, நீ பேசிக்கில் கரெக்டாக இருக்கல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போ, இங்கே போ, இங்கே போ, இங்கே போ, நல்லா வழிகாட்டுவான். அந்த ரூட்டில் நம்ம போய்க்க வேண்டியது தான். அதனால் இதுதான் என்னுடைய பதில். இந்த உம்மத்து செத்து போச்சுங்கிற கமெண்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரியான கமெண்ட் போடுறவங்க, நெகட்டிவான தாட்ஸில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது தான். நம்ம முயற்சி செஞ்சாகணும், வேறு வழி கிடையாது. செத்து போச்சு செத்து போச்சுன்னு சொல்கிறதுனால சரி செஞ்சிட முடியுமா? பிரச்சனை தான், இல்லைன்னு சொல்ல. Dajjal வந்துட்டான் தான், வந்து யாஜூஜு மாஜூஜு வந்துட்டாங்க தான், அப்புறம் வந்து இஸ்ரேல் வந்து தன்னுடைய கோர முகத்தை காட்டுது தான், இதெல்லாம் நடக்க தான் செய்யுது. இதுக்கு நீங்கள் என்ன தீர்வு? நீங்கள் இப்போ நம்ம இதே தான் டிடிஎஃப் காமெடி மாதிரி தான் இருக்குது. டிடிஎஃப் ஃபேன் ஒருத்தனை போய் இன்டர்வியூ எடுக்கிறாங்களே, டிடிஎஃப் வந்து காரில் ஏற்றிட்டு போகிறாங்க. அப்போ அவன் வந்து நின்று பேசுகிறான். பேசும்போது அண்ணனே, எங்கள் அண்ணனே, எங்கள் அண்ணனேங்கிறான். எனக்கு வந்து உடனே கேட்குறாங்க, உங்கள் அண்ணனுக்காண்டி என்ன செய்வேன்றவனே, என்ன வேணாலும் செய்வானே, என்னென்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. அவனை என்ன செய்ய போகிற, என்ன செய்வேன்றவனே, ஒன்றும் செய்ய முடியாதுண்ணே, அதனால பிரச்சனைன்ட்டு போயிடுவான். இதுதான் யதார்த்தம். நம்ம நம்ம உட்காந்து துடிக்கிறோம், உட்காந்து டெய்லி காசு அப்டேட் பார்க்குறோம், டெய்லி எல்லா நியூஸையும் பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் பார்க்குற நம்ம அதுக்கு என்ன நம்ம பண்ண போகிறோம்? ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் நிலைமை. அந்த நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். இந்த இடத்துல சிரிப்பு வருது, ஏன்னா அந்த காமெடிக்காண்டி சிரிப்பு வருது. யதார்த்த நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால் செய்ய முடிஞ்ச வேலைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த உம்மத்துடைய வேற ப்ராசஸ்க்குள்ளே நம்ம போயாகணும். இன்றைக்கி நீங்கள் வந்து விஷயங்களை வந்து தடுக்கிறதோ, நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயங்களை வந்து மாற்றுறதோ, அது வந்து நீங்கள் மாறாத வரை இந்த உம்மத்தை அல்லாஹ் மாற்ற மாட்டான். அப்போ வந்து நம்ம மாறணும், நம்மளுடைய உம்மத்தையும் நம்ம மாற்ற முயற்சிக்கணும். நம்மளுடைய செயல்பாடுகள்லேருந்து, உதிரி பாகங்கள்லேருந்து, கரண்ட் சப்ளைலேருந்து, எலி கடிச்ச ஒயர்லேருந்து எல்லாத்தையும் மாற்றுறதுக்கு முயற்சி செய்யணும். அந்த முயற்சிகளில் இருக்கும்போது மட்டும்தான் எந்திரத்தை ஓட வைக்க முடியும். அந்த முயற்சிகளுக்குள்ளே நம்ம பூந்துருவோம். நம்மளால் கரண்ட் சப்ளை கொடுக்க முடியும்னா நம்ம கரண்ட் சப்ளை கொடுப்போம், அதுதான் பெரிய வேலை. அது இல்லை உங்களுக்கு வந்து உதிரி பாகங்களை சரி செய்ய முடியும்னா அந்த வேலையை பாருங்க. ஒயர் எலி கடிச்ச ஒயரை நம்மளால் டேப்பு போட்டு ஓட்ட முடியும்னா அந்த வேலையை பார்ப்போம். எந்த வேலை யாரால முடியுமோ அதை செஞ்சு எந்திரங்க எந்திரத்தை ஓட வைக்கிறது தான் நம்மளுடைய இலக்கு. அதை நம்ம வந்து ஓட வைப்போம். அது ஒரு இலக்கை நோக்கி ஓட போகுது. அந்த இலக்குக்கு நம்ம பணி செய்வோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பதில். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சகோதரர் கேள்வி கேட்டார், இஸ்ரேல் காசா வார் ஓடிட்டு இருக்குது, யாஜூஜ் மாஜூஜ் வந்துட்டாங்க, Dajjal ஐ பற்றின இது இருக்குது, ஹைப்ரிட் ஆர்கானிக்கு, அப்புறம் வந்து டெக்னாலஜி விசஸ் ஜின்னு, இந்த மாதிரி நிறைய டாபிக்ஸ்லாம் அவர் போட்டார். போட்டுட்டு இதை பற்றிலாம் பேசாமல் மசாயிலுக்குள்ளே பூந்துட்டீங்களே ப்ரோன்னு போட்டார். அகமது இப்னு ஹம்பல் பற்றி நான் போட்டிருந்தேன் அந்த வீடியோ கீழே அவர் இந்த கமெண்ட் போடுறாரு. போட்ட உடனே எனக்கு புரியலை, ஏன்னா அவர் அந்த வீடியோவே பார்க்கல, அந்த வீடியோக்குள்ளே போகல. அவர் தம்ப்நெயில பார்த்துட்டு மசாயில்னு முடிவு பண்ணிட்டார். நான் எதுவுமே மசாயில் பேசலை அந்த வீடியோவில். அந்த வீடியோ எதுக்காண்டி பேசப்படுதுன்னா, இஸ்லாமிய இஸ்லாமிய மறுமலர்ச்சி வரலாறு வீடியோ நம்ம எதுக்காண்டி பேசுகிறோம்னா, யதார்த்தத்தில் ஒரு விவகாரத்தை நம்ம புரிய வைக்கிறதுக்காக தான். கர்பலா தொடர் வரைக்கும் முஸ்தபா பாய் பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் உள்ள வரலாறுகள் பேசப்படணும். அது வந்து அவங்க அவருடைய பார்வையில் அது வரைக்கும் போதும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் என்னுடைய பார்வையில் என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய விவகாரங்கள் வந்து நமக்கு ஓரளவுக்கு மேலோட்டமாகவாவது அதனுடைய புரிதல் நமக்கு இருக்கணும். அப்போ நீங்கள் வந்து கர்பலாவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த உம்மத்துடைய எழுச்சி வந்து ரொம்ப பலவீனப்பட்டு இருந்துச்சு. சின்ன சின்ன கிளர்ச்சிகள் நடக்குது. கிளர்ச்சிகளுக்கு முன் சென்ற உலமாக்கள் உதவி செஞ்சிருக்கிறாங்க. நமக்கு எதிராக வாதங்கள் வைக்கிறவங்க முன் சென்ற உலமாக்கள் இதை பேசியிருக்கிறாங்களா, முன் சென்ற உலமாக்கள் பேசியிருக்காங்களா? முன் சென்ற உலமாக்கள் வந்து கிளர்ச்சிக்கு உதவியே செஞ்சிருக்கிறாங்க. யாருக்கு எதிராக? உமையாக்களுக்கு எதிரான கிளர்ச்சிக்கு அபு ஹனீஃபா இமாம் உதவி செஞ்சிருக்கிறாரு. அதுக்கு எதிராக அவர் பொருளாதாரத்தை வழங்கியிருக்கிறாரு. அப்போ அந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்குது. அவங்களுடைய கிளர்ச்சிகள்லாம் போக அது ஒன்றுமே நடக்க முடியாமல் போய் உமர் இப்னு அப்துல் அசீஸ் வந்து அவர் ஒரு மூணு வருஷம் ஆட்சி பண்ணி அவருடைய ஆட்சி வந்து நல்ல முறையில் இருந்து அதுக்கப்புறம் அவர் வந்து விஷம் வச்சு கொல்லப்பட்டு அதுக்கு பின்னாடி வந்தவங்களாம் செல்வ சீமத்தில் அப்படியே திரும்ப பழைய நிலைமைக்கு மாறி உமையாக்கள் போய் அப்பாசியர்கள் வந்து அப்பாசியர்கள் காலத்தில் ஒரு கல்யாணம் நடக்குது. கல்யாணத்தில் பத்து நாள் சாப்பாடு போடுறாங்க. பத்து நாள் இதுவும் எப்படி இருக்குன்னா, நீங்கள் அந்த கல்யாணத்தில் போய் நின்றீங்கன்னா வண்ண புகை குண்டு, வாசனை குண்டு போடுவாங்களாம். அந்த குண்டு வெடிச்சு அதுலேருந்து ஒரு பேப்பர் வந்து விழுவுமா. பேப்பரில் வந்து அடிமை பெண் எழுதுனா உங்களுக்கு அடிமை பெண். நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா எப்படி கிரிக்கெட்டில் பால் சிக்ஸ் அடிச்சு அந்த பாலை கேட்ச் பிடிப்பீங்களா? சிக்ஸு நீங்கள் வந்து கிரவுண்டில் வந்து உட்காந்துருப்பீங்க ஆடியன்ஸாக, பாலை கேட்ச் பிடிச்சோன்னா அந்த பாலை நீங்கள் தூக்கிட்டு ஓட மாட்டீங்க, சில நேரத்தில் உங்களுக்கு கிடச்சிடும்ல. அந்த மாதிரி சுச்சுவேஷன் அது. வந்து எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி வண்ண போய் கொண்டு போட்டு அதில் குதிரைன்னு எழுதியிருந்தா குதிரை, வீடுன்னு எழுதியிருந்தா வீடு, தங்க காசுன்னு எழுதியிருந்தா தங்க காசு, இப்படி எல்லாமே கொடுக்குற அளவுக்கு பிரம்மாண்டமான கல்யாணம் நடக்குது. யார்? கலீஃபாவுடைய கல்யாணம் நடக்குது. ஒரு ஊரே அந்த கல்யாணத்தை கொண்டாடுது, திருவிழா மாதிரி. இப்படிப்பட்ட திருமணங்கள் வரலாறுல எங்கேயுமே நடந்ததில்லை. அந்த அளவுக்கு செல்வம் குவிஞ்ச பூமியாக முஸ்லீம் சமூகம் இருந்திருக்குது. செல்வத்துக்கு பேரு போன மக்களாக இருந்திருக்கிறாங்க. அப்படி இருந்தவங்களுக்கு மத்தியில் அறிவு சார்ந்த விஷயங்களும் அதிகமாக கொண்டு வந்து திணிக்கப்படுது. அதே தான், அதிகமாக காசு இருக்குன்னா எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியாதுல்ல. இப்போ கம்மி காசு இருந்தால் நம்ம பிள்ளைக்கு ஸ்கூல்னா அது கவர்மெண்ட் ஸ்கூல் தான் நம்ம யோசிப்போம். ஆனால் நிறைய காசு இருந்தால் எந்த ஸ்கூலில் சேர்க்கலாம், ஐம்பதாயிரம் ரூபா ஃபீஸ் கட்டுற ஸ்கூலா ஒரு லட்ச ரூபா ஃபீஸ் கட்டுற ஸ்கூலா ஸ்கூலான்னு நம்ம யோசிப்போம். இதுக்கிடையில் எல்கேஜி படிக்கிற பிள்ளைக்கு. அந்த மாதிரி இந்த கல்வி சார்ந்த விஷயங்களுக்கும் அதிகமாக செலவு செய்யக்கூடிய ஆட்கள் வந்திருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் அப்படி பார்க்கும்போது கல்வின்னு எல்லாருமே படித்தவங்க, எல்லாருமே இது பண்ணி அரசாங்கத்துக்கு விசுவாசமாக இருந்தால் எவ்வளவு சலுகைகள் கிடைக்கும். சும்மாவே வருமானம் நல்லா இருக்குது, அதில் அரசாங்கத்துக்கு விசுவாசம் விசுவாசமாக இருந்தால் எவ்வளோ செல்வம் கிடைக்கும். அப்படிப்பட்ட மக்களுக்கு மத்தியில் ஒரு இமாம் இருந்திருக்கிறாரு. அந்த இமாம் வந்து அரசாங்கத்தினுடைய எந்த விதமான சலுகைகளையும் பெறமாட்டேன்னு மறுக்கிறாரு. அது அரசாங்கத்தினுடைய அன்பளிப்புகளை புறக்கணிக்கிறாரு. இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாரு. கடைசி வரைக்கும் சின்ன விவகாரம் ஒன்றுமே இல்லை, குரான் படைக்கப்பட்டதா இல்லை வந்து அல்லாஹ்வுடைய வாக்கா அப்படின்னு சொல்லி அந்த அந்த விவாதம் தான். இவன் படைக்கப்பட்டதுன்னு ஒரு குரூப் வந்து உருட்டுது, அது வந்து அரசாங்கத்துக்கு விசுவாசமான குரூப்பாக இருக்குது, அரசாங்கத்துக்கு ஆதரவான குரூப்பாக இருக்குது. அதுக்கும் இவங்களுக்கும் மத்தியில் கருத்து வேறுபாடு வருது. கருத்து வேறுபாடுனால இவர் தண்டிக்கப்படுறாரு. அதுக்கு மத்தியிலையும் உறுதியாக இருந்து அதுதான் சரின்னு பேசுறாரு. அப்போ இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் எதுக்காக நமக்கு சொல்லப்படுதுன்னா, இந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் உருவாகிருக்குது. நம்ம பீக்கில் இருந்த காலங்கள் அது. இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப அடிமட்டத்தில் கிடக்கிறோம், கொஞ்சம் அடிமை வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு, அதாவது ரொம்ப கொடூரமான வாழ்க்கையில நம்ம இருக்கிறோம். அந்த பொற்காலங்களை யோசிச்சு பார்ப்போமேங்கிற அளவுக்கு கூட கேட்க முடியாதா? நான் என்ன யோசிக்கிறேன்னா, பிரச்சனைகளை பற்றி மட்டும் பேசுறதுனால தீர்வு கிடைச்சிட போறது இல்லை. ஒரே வார்த்தையில் தீர்வுன்றுவாங்க, தீன் தான் தீர்வுன்றுவாங்க. வந்து அல்லாஹ்வுடைய வாக்கு மேலுங்கிறது தான் தீர்வும்பாங்க. அந்த ஒரு வார்த்தைங்கிறது சிம்பிளாக சொல்லிடலாம். செய்கிறது எப்படி, அதனுடைய யதார்த்தம் எப்படி, அதுக்கு வந்து க ஒரு அதுக்கான சோர்ஸ் இருக்கணும்ல. எல்லாம் சரிதான், இவன் தான் இவன் தான் போட்டியில் கலந்துக்க போகிறான், எத்தனை கிலோமீட்டர் ஓட போகிறான், ஆறு கிலோமீட்டர் நல்லா நான் ஸ்டாப்பாக ஓடுவாப்புல தம்பி அப்படிம்பாங்க. சரி, ஓடுறதுக்கு ஆள் ரெடியான்னு கேட்டோம்னா அவன் வந்து நடக்கிறதுக்கே முடியாத பிள்ளையா இருந்தானா என்ன பண்ணுறது? ட்ரைனிங் வேணும்ல, அவனுக்கு வந்து ஒழுக்கம் இருக்கணும்ல. ஒரு உம்மத்தே வந்து உலக மக்கள் எல்லாரும் உங்களை ஏற்றுக்கணும்னா நீங்கள் சரியாக இருக்கணும்ல. அப்போ நமக்கு தேவையான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறப்ப நமக்கு வரலாற்றை பற்றின அறிவு இருக்கணும், கடந்த கால வரலாறு தெரியணும், அந்த கடந்த கால வரலாறுல எது எதெல்லாம் நம்ம சரியாக செஞ்சுருக்கோம், எதெல்லாம் தப்பாக செஞ்சுருக்கோங்கிறது தெரியணும், ஃப்யூச்சரை பற்றின அறிவும் தெரியணும் தான், நிகழ்காலத்தை பற்றின அறிவும் தெரியணும் தான், எப்படி இயங்குறதுங்கிறதும் தெரியணும் தான். அதில் வந்து எந்த விதமான, அதாவது அத்தீனு அன்னசீஹா வந்து இஸ்லாம் என்றாலே பிறர் நலம் நாடுவதுங்கிறப்ப பிறர் நலம் நாடுவது எப்படி, அது அந்த அதனுடைய வழிமுறைகள் எப்படி, எதை கொண்டு கொண்டு போய் சேர்க்கிறது, வந்து இஸ்லாம் வந்து போய் சேரணுங்கிறப்ப வெறுமனே வாய்மொழியாக போய் சேர்றதா, வெறும் குர்ஆன் அன்பளிப்பில் போய் சேர்றதா, இல்லை நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் போய் சேர்றதா, நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கை எப்படி இருந்தால் அது போய் சேர்க்கும், அப்போ நம்ம எப்படி கரெக்டாக இருக்கணும், அல்லாஹ் சொன்ன வழிமுறை வழிமுறையை நம்ம ஃபாலோ பண்ணி அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கிறது எப்படி. அப்போ இது எல்லாத்துக்கும் மத்தியில் எல்லாமே தேவைப்படுது. அதான் சொல்கிறாங்களே, ஒயர் ஓட்டுற வேலையும் ஒன்று, உதிரி பாகங்களை மாற்றுற வேலையும் ஒன்று, கரண்ட் சப்ளை பண்ணுறதும் ஒன்று. அப்போ எல்லாமே தேவைங்கிறப்ப எனக்கு எது செய்ய முடியுமோ அதை நான் செய்கிறேன். அதிலிருந்து உங்களுக்கு படிப்பினைகள் கிடைச்சிருக்கு கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு சந்தோஷம், நல்லது. அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்குதுன்னா சந்தோஷம். அப்படி கிடைக்கல, நீ பண்ணுறது வெட்டி பேச்சு, இதுலேருந்து எனக்கு என்ன யூஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது நியாயமான கேள்வி. அந்த மாதிரி ஏதாவது கேளுங்க. அந்த மாதிரி நான் ஏதாவது தப்பாக பேசியிருக்கேன், இதுலேருந்து எனக்கு ஒரு படிப்பினையும் கிடைக்கல, நீ உளறிட்டு இருக்க, சம்மந்தமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்க, ஏதாவது கண்ட கண்ட புக்கையும் படிச்சுட்டு வந்து என்கிட்ட வாந்தி எடுத்துகிட்டு இருக்கேங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கான விளக்கத்தை நான் தரேன். என்ன என்ன நான் தப்பாக பேசியிருக்கேன், இது பேசியிருக்க கூடாதா, சரி ஓகே, இதை பற்றிலாம் நம்ம பேச வேணாம், சரியான விவகாரங்களை செய்வோம். ஏன்னா வீணான விஷயங்களை புறக்கணிச்சுட்டு சரியான வேலைகளை செய்கிறது வந்து நல்லது. அப்போ நம்ம அது சார்ந்து எப்படி முயற்சிக்கிறதுங்கிறத பற்றிலாம் யோசிக்கலாம். ஆனால் இது வேணாம், இது மசாயிலுன்னு வீடியோவே பார்க்காம போட்டு போயிட்டார். எனக்கு அதுதான் கஷ்டம். ஏன் வீடியோவாக பார்த்துருக்கேன், ஐம்பது நிமிஷம் பேசியிருக்கேன் தான், உண்மைதான், அதெல்லாம் பார்க்கறது கஷ்டம்தான். ஆனால் கொஞ்சம் ஓரளவுக்கு இன்ட்ரோடக்ஷனாவது பார்த்துருக்கலாம். அவர் மசாயில்னு அவரே முடிவு பண்ணிட்டு போயிட்டாரு, சரி ஹைரா அது போயிட்டு போகுது. ஆனால் அவர் சொன்ன மற்ற விவகாரங்களை பற்றி பேசுறது பிரச்சனை இல்லை, அது பேசலாம். என் சேனல் வந்து அதிகமாக ப்ரொமோட் ஆனதும் அந்த மாதிரி விஷயங்கள்னால தான். நான் Dajjal ஐ பற்றி போட்ட வீடியோக்கள்லாம் அதிகமாக வியூஸ் போயிருக்கு. சமீபத்தில் நான் வந்து ரெட் ஐஃபர் பற்றி போட்டேன். முத முதல்ல தமிழில் ரெட் ஐஃபர் பற்றி வந்த வீடியோ என் வீடியோ ஒரு ல ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரம் வியூஸ் போயிருக்கு. இதெல்லாம் மறுக்க முடியாது. வீடியோ போகுது போகுதுங்கிறதுக்காக நான் வீடியோ போட முடியாதுல்ல. ரெண்டாவது என்னென்னா, அது அந்த நோக்கத்துக்காண்டி அவர் கமெண்ட்டும் பண்ணல. அதை வந்து அவர் மறுமை நாள் சம்மந்தமான அறிவு அதை எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறாரு. கரெக்டு தான். ஆனால் அது அந்த சோர்ஸ் வந்து எனக்கு இல்லை. நான் அதை வந்து ரொம்ப டீப்பாக ஆய்வு பண்ண மாட்டேன். எனக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, எனக்கு வந்து வரலாறுகளை படிக்க முடியும். இப்போ இன்றைக்கி நடந்த விஷயங்கள்லாம் நீங்கள் நாளைக்கு எனக்கு எழுதி கொடுத்தீங்கன்னா நான் படிப்பேன். ஆனால் இன்றைக்கி நடக்கிறது இன்றைக்கே சரியாக தப்பான அணுகக்கூடிய அந்த பக்குவம் எனக்கு கிடையாது. நீங்கள் என்கிட்ட நியூஸ் கொண்டு வரீங்கன்னா ஒரு நியூஸை பார்த்துட்டு நான் தைய தக்கான்னு குதிச்சிருவேன். ஆனால் அடுத்த நியூஸ் வந்து அது கிடையாதுப்பா இதுதானான்ட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்கள்? Tamil pokkisham மாதிரி டெய்லி அப்டேட்ஸ் கொடுக்க முடியாது, Vaigarai Velicham மாதிரி என்னால் டெய்லி அப்டேட்ஸ் கொடுக்க முடியாது, inside சேனல் மாதிரி என்னால் டெய்லி அப்டேட்ஸ் கொடுக்க முடியாது. அட்லீஸ்ட் ஒரு மாதம் கழிச்சு அனலைஸ் பண்ணி கரெக்டாக அதோடைய வியூ எடுத்து பேசுறதுக்கு நான் Super muslim முஸ்தபாயும் கிடையாது. அப்போ நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறப்ப வேடிக்கை பார்க்க முடியும். இந்த விவகாரங்களை நான் தெரிஞ்சுப்பேன், எது சரி எது தப்புன்னு நான் புரிஞ்சுப்பேன். அது அந்த அந்த அடிப்படையில் நான் அடுக்கிட்டு போகிறது தான் எனக்கு நல்லது. சில விவகாரங்கள் வந்து நமக்கு எது வருமோ அதை செய்கிறது தானே சரி. எனக்கு வரலாறுகளை பேச முடியும்னா நான் பேசுகிறேன். சில விஷயங்களை வந்து ஒரு கோட்பாடு ரீதியாக சில விஷயங்களை கம்பேரிசன் பண்ணி எது சரி எது தப்புன்னு என்னால் பிரித்து கொடுக்க முடியும்னு எனக்கு தெரிஞ்சுன்னா அதை நான் செய்கிறேன். இது வரைக்கும் நான் செஞ்சதில்லை, செய்ய போகிறேன் இன்ஷா அல்லாஹ், செய்யலாம்னு நினைக்கிறேன். அல்லாஹ் உதவி செய்யணும். அந்த மாதிரியான விஷயங்கள் நான் செய்யணும்னு நினைக்கிறேன். சில விஷயங்கள் எனக்கு சரின்னு படுது, தெளிவுன்னு நினைக்கிற விஷயங்களை நான் பகிர்றேன். ஆனால் இது மட்டுமே என்னுடைய வேலையாக நான் பார்க்க முடியாது. எது இந்த மறுமை நாள் சம்மந்தமான அடையாளங்கள், யாஜூஜ் மாஜூஜ் விவகாரங்கள், Dajjal பற்றின விவகாரங்கள், இது மட்டும் செய்யறது வந்து தீர்வு கிடையாது. தெரிஞ்சிக்கலாம், நாலேஜ் அவ்வளோதானே தவிர அது தீர்வு கிடையாது. ஈமானை மட்டும் சொன்னால் போதுமா? ஈமான் மட்டும் சொன்னாலே போதுங்க. ஈ ஈமான் வந்து வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இது இது எல்லாமே அறிவு தான். அறிவு அறிவு கொண்டு நீங்கள் ஈமானுடைய விவகாரங்களை அணுகுனீங்கன்னா நல்லது தான். அது உங்கள் உள்ளத்தில் ஈமான் இருந்தால் தான் ஒரே விஷயம்தான், ஒரே தகவல் தான். ஆதம் வந்து ஆதமுக்கு வந்து மலக்குமார்கள் சிரமணிஞ்சார்கள்ங்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் பல அறிவு எடுக்கலாம். அது அது இறைவனுடைய ரூஹு ஊதப்பட்டதுனால சஜிதா செஞ்சாங்களா, இல்லை வந்து எல்லாத்தினுடைய கல்வி கிடைச்சதுனால அவருக்கு வந்து சஜிதா செஞ்சாங்களான்னு பல விவகாரங்கள், பல கருத்து முரண்பாடுகள் இருக்கும். அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்கள் எடுத்து வைப்பாங்க, எல்லாமே சரியாகவும் இருக்கும். ஆனால் ஒரே விவகாரம் ஈமான் கொண்ட உள்ளம் ஒரு விதத்தில் அணுகும், ஈமான் இல்லாத உள்ளம் வேறு விதத்தில் அணுகும். ஈமான் இல்லாத உள்ளத்துக்கு என்ன பார்வை வரும்னா, ஆதமுக்கு எல்லாம் கீழே அப்படின்னு நினைப்பாங்க, மனித படைப்பு தான் உயர்ந்தது அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஆனால் ஈமான் கொண்ட உள்ள என்ன நினைக்கும், இல்லை அது தூய்மையான ரூஹு, அல்லாஹ் ஊதுனப்ப அது தூய்மையாக இருந்துச்சு, அதனால உயர்ந்தது. ஆனால் அதே நேரத்தில் இப்லீஸ் வந்து வழிகேட்டை விதைக்கும் போது பாவம் செஞ்ச உடனே அது தாழ்ந்ததாக மாறிடுதுல, உடனே சொர்க்கத்திலேயே தகுதி இல்லாத இதாக மாறி ஆஹ் பூமிக்கு வந்துடுதுல. அப்போ அதனுடைய இயல்பு என்ன? அப்போ அதை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணால் நம்ம சரியாக இருக்க முடியும்? மலக்குமார்களை விட உயர்ந்த நிலைக்கு மனுஷனால போக முடியுமா? அப்போ அதெல்லாம் எப்படி போக முடியும்னா ஈமான் உயர்ந்தால் தான் போக முடியும். உங்களை யார் சிறந்தவன்னு கேட்கும்போது யார் வந்து இறை நம்பிக்கையில உங்களுக்கு உங்களுக்கு மத்தியில் மனிதர்கள் எல்லாருமே சமமானவங்க. மனிதர்களில் உயர்ந்தவங்க யாருன்னா ஈமான்ல யார் உயர்ந்திருக்காங்களோ அவங்க தான் உயர்ந்தவங்க. அப்போ ஈமான் தான் அடிப்படை, ஈமானை வச்சு தான் எல்லாமே அடிப்படை. வெறுமனே வந்து வணக்க வழிபாடுகளை வந்து ரொம்ப பேணி செய்கிறவர் வந்து ஈமான் கொண்டவர் கிடையாது. அப்படிலாம் நம்ம சொல்லிட முடியாது. அப்படி பார்த்தா சஹாபாக்களுக்கு மத்தியில க கவாரிஜிகளும் இருந்திருக்காங்களே, கவாரிஜிகளுடைய காலகட்டத்தையும் நம்ம அவங்க பார்த்துருக்குறாங்களே. இவங்களை விட ரசூல்லா அவங்கள பற்றி சொல்லும்போது என்ன சொல்றாங்க, அவங்க வந்து உங்களை விட அதிகமாக ஓதுவாங்க, உங்களை விட அதிகமாக தொழுவாங்க. ஆனால் கம்பேரிட்டிவ்லி நீங்கள் பார்க்கும்போது அவன் உங்கள் தொழுகைக்கு உங்கள் தொழுகையை விட அவங்களுடைய தொழுகை அதிகமாக இருந்தாலும் அவங்களுடைய தொண்டை குழியை தாங்க தாண்டாது அவங்களுடைய குர்ஆன் ஓதுதல் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலா சொல்கிறாங்க. அப்போ உள்ளங்களை போய் சேராதுங்கிறாங்க. அப்போ வணக்க வழிபாடுகள் இருக்கணும், அது முறையாக ஈமானிய வழியில் இருக்கணும், அது நம்மளுடைய ஈமானை புதுப்பிக்கிற வழியில் இருக்கணும், வெறுமனே செயல்பாடுகளாக இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் ஒன்றுமே இல்லாமே போயிடக்கூடாது. இல்லாமே போனாலும் நம்ம நஷ்டவாளி தான், சக்கரு நமக்காண்டி காத்திருக்குதுன்னு அர்த்தம் தொழுகை இல்லைன்னா. அதே நேரத்தில் ஓவராக தொழுகிறவங்களுக்கு இப்படி அடையாளம்னு நம்ம எல்லாருக்கும் நம்ம முத்திரையும் குத்திர முடியாது, யாருடைய உள்ளத்தையும் யாரும் அறிய முடியாது. அப்போ இது இதுக்கிடையில ஒரு பேலன்ஸ் தேவைப்படுது. அந்த பேலன்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம இது பண்ணி ஆகணுங்கிறப்ப எல்லாமே அவசியம், எல்லாத்தையும் பேசி ஆகணும். இஸ்லாமிய மறுமலர்ச்சி வரலாறு நான் எதுக்கு பேசுகிறேன்னா அது கரெக்டாக அந்த புக்கில் சூப்பராக கொண்டு வராங்க. கடைசி கடைசி வரைக்கும் வருது. கடைசியாக அந்த லாஸ்ட்டு செஞ்சுரி வரைக்கும் யார் யார் இருந்தாங்க, எந்தெந்த உலமாக்கள் வந்து மறுமலர்ச்சி செஞ்சாங்க, அவங்களுடைய பணிகள் என்னங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்கிறது நல்ல விஷயம். அது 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 அதனுடைய வரலாற்று அறிவு நமக்கு இருக்கணும். ஏன்னா திடீர் திடீர்னு யாராவது ஒருத்தவங்க கடந்த கால வரலாறு ஏதோ ஒரு பிட்டு நோட்டீஸில் படிச்சுட்டு வந்துட்டு பேசுவாங்க. பேசும்போது அதனுடைய பேசிக்கான நாலேஜாவது நம்மக்கிட்ட இருந்தால் தானே நம்ம அதை அணுக முடியும். வெறுமனே காதால கேட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு போயிட முடியுமா? அப்போ அதனுடைய அறிவு நமக்கு தேவைங்கிறப்ப எல்லா வரலாறுகளும் தேவை, எல்லா கால சூழல்கள்லையும் எல்லா நாட்டினுடைய கலாச்சார அறிவும் நமக்கு தெரிய தேவை. இதுதான் தேவைன்னு கிடையாது, எல்லாமே தேவை. நீங்கள் எவ்வளவோ செய்யலாம் இன்னைக்கு சோசியல் மீடியாவில். இன்னைக்கு வந்து உங்களுக்கு இதுதான் வரும் இதுதான் வராதுன்னு எதுவும் கிடையாது. இப்போ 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 வந்து ஒருத்தவங்க இந்த பணியை செய்கிறாங்கன்னா நம்ம வேற பணியை செய்யலாம். அந்த ப நமக்கு தெரிஞ்ச பணி தான் துணிஞ்சு நம்ம செய்கிறப்ப நமக்கு வந்து அது கை கொடுக்கும் இன்ஷா அல்லாஹ். இது இரண்டாவது கேள்விக்கான பதில் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, வீடியோ பார்க்கல அவரே, அது ஒரு வருத்தம். அதுக்கப்புறம் அவர் போட்ட கமெண்ட்டு வந்து இந்தந்த விவகாரத்தை நீங்கள் பேசாமல் என் மசாயில் பக்கம் போனீங்கன்னு சொன்னார். நான் மசாயில் பக்கம் போகலை, எந்த விவகாரத்தையும் நான் அணுகலை, வரலாறுகள் பக்கம் போனேன். வரலாறுகள் தான் அது பேசினது. இஸ்லாமிய மறுமலர்ச்சி வரலாறுல அது ஒரு சின்ன பிட்டு, அகமது இப்னு ஹம்பலை பற்றி பேசின விவகாரம். அது மசாயில் கிடையாது, அது ஒரு கருத்து முரண்பாடு. அந்த கருத்து முரண்பாடை நீங்கள் அணுகுனா தான் உங்களை பார்த்து ஒருத்தவங்க மூத்தசிலாக்கள் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா நமக்கு விமர்சனங்கிறது வந்து போகிற இடத்துலலாம் லட்டு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போயிடுவாங்க. சியாம்பாங்க, மூத்த சிலாம்பாங்க, என்னென்னமோ பேர் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் அந்த பேரெல்லாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்காமே நீங்கள் எப்படி வரலாறு அணுகுவீங்க, எப்படி உங்களை சொல்கிறவங்களை நீங்கள் அணுகுவீங்க? அப்போ மூத்த சிலாக்கள்னா யாருன்னு தெரியணும், அவங்க எப்படி அணுகுனாங்கன்னு தெரியணும். அப்படி தெரிஞ்சாதான் முதல்ல எனக்கு அவசியமாக இருந்துச்சு. வகியால் அறிவோம்னு எனக்கே பிட்டு போட்டாங்க. அறிவால் அறிவோம்னு சேனல் வச்சிருக்கிறதுனால அந்த சேனல் பேரை வச்சுக்கிட்டு என்கிட்ட பஞ்சாயத்து பண்ணாங்க. நீ வந்து மூத்த சிலா கொள்கை பார்த்து கொள்ளுங்கள்னு பேரை வச்செல்லாம முடிவு பண்ணுறது, உள்ளே என்ன பேசுகிறான்னு கண்டென்ட்டு பார்க்க வேணாமா, அதையே பார்க்காம அவங்க முடிவு எடுத்தாங்க. சேம் அதே மாதிரி நீங்கள் தமிழில் பார்த்துட்டு என்ன மசாயில்ட்டு போயிட்டீங்க. அதனால் அது கொஞ்சம் சரி செஞ்சீங்க இன்ஷால்லா. வீடியோ பாருங்கள், முடிஞ்சால் முழுசாக பார்க்க முடியலனாலும் பாதியாவது பார்த்து என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். நான் மசாயில் பேசலை, மசாயில் பேசாமல் நான் இதுதான் பேசியிருக்கேன். மசாயிலும் பேசினாலுமே தப்பு கிடையாது, மசாயிலும் அவசியம்னா பேசலாம். அதாவது அதனை அதனை கொண்டு ஒரு ஒரு பிரிவு உண்டாகும்னா அது தேவை கிடையாது. ஆனால் அதனை கொண்டு தெளிவு உண்டாகும்னா அது தேவைதான். அதனால் நீங்கள் அதை அணுகலாம் இன்ஷால்லா. இப்போ ரெண்டு கேள்விக்கான இது நான் மேஜராக பார்த்த அந்த ரெண்டு கேள்விக்கு என்ன பதில் கொடுக்க முடியுமோ, எது சரின்னு நான் நினச்சனோ, என்னுடைய பார்வையில் எது சரியாக பட்டுச்சோ அதை நான் வந்து இன்ஷால்லா பேசியிருக்கிறேன். இது உங்களுக்கு விளக்கமாக இருக்கிற பட்சத்தில் இது சரி அப்படின்னு நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் சந்தோஷம். அப்படி இல்லை தப்புன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணியிருக்கேன். அது தப்பு, இதில் நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்க, இதெல்லாம் தப்பான புரிதல், இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசக்கூடாது, நீங்கள் இதுதான் சரி அப்படின்னு நீங்கள் ஏதாவது நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு மனசை விட்டு பேசுறீங்க. அப்போ அது சரியாக இருக்கிற பட்சத்தில் நானே ஏற்றுப்பேன். தப்பாக இருக்கிற பட்சத்தில் அதுக்கு எப்படி அல்டர்னேட்டிவ் யோசிக்கிறது, நீங்கள் வச்ச வாதம் தப்பாக சரியா அப்படிங்கிறதெல்லாம் நான் கரெக்டாக அதை நான் ரிசர்ச் பண்ணுறதுக்கும் எனக்கு உதவியாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பயணிப்போம். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் கல்வி ஞானத்தையும் ஈமானையும் இன்னும் உறுதியான பாதங்களையும் வழங்கட்டும். நம்ம சத்தியத்தில் நிலைச்சு நிற்கிறதுக்கு அல்லாஹ் நமக்கு அருள் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا.